என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பெரியவரிகம் ஊராட்சியில் காணும் பொங்கலை முன்னிட்டு திமுக சார்பில் 500க்கும் மேற்பட்டோருக்கு மகா அன்னதானம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியவரிகம் ஊராட்சியில் காணும் பொங்கலை முன்னிட்டு திமுக சார்பில் பெரியவரிகம் பேருந்து நிலையத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மகா அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெரியவரிகம் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் ஒன்றிய செயலாளர், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் திரு குமரன் ஜெயலட்சுமி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான சிறப்பு அழைப்பாளராக பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் MD Srinivasan அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் சிவக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் சேகர், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் குணா, பெரியவரிகம் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னக்கண்ணன் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர் மஞ்சுளா, பரசுராமன், முத்து மற்றும் கழக பேச்சாளர் பாரதிதாசன், வார்டு உறுப்பினர் அண்ணாதுரை, குமரேசன் மற்றும் சத்தியமூர்த்தி, பாபு, ராஜேஷ், கருணாநிதி, தங்கதுரை, சந்திரகாசன், ஜேக்கப் மற்றும் தி கணேஷ், தி ஞானேஷ்குமார், தி கதிரானந்த் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நன்றி உரையை திமுக கிளை செயலாளர் கோவிந்தன் ஆற்றினார். துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர், திமுக முன்னோடி கழக உடன்பிறப்புகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.